ஓம் சாந்தி. 27/8/2024. பி கே. சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் குழுவில் சேர்ந்திருக்கின்றோம். பிராமண குடும்பத்தில் இருவர் ஒன்றாக இருக்கலாம், அல்லது மூவர், 4 பேர் அல்லது 5 பேர், அல்லது பலரும் அதிகமாக ஒன்றாக சேர்ந்திருக்கலாம். நம்முடைய குழுவில் அன்பு, சுபபாவனை, சிரேஷ்ட எண்ணங்கள் இவை அனைத்தும் எப்பொழுதும் நிரம்பி இருக்க வேண்டும். குழுவில் இருப்பவரிடம் ஒருவேளை தவறான பாவனை இருந்தால் அந்த குழுவில் ஒற்றுமை இருக்காது, அனைவரும் பிளவுபட்டு இருப்பார்கள். நான் ஓர் உதாரணத்தை கூறுகின்றேன். யாராவது ஒருவர் குழுவிற்கு நிமித்தமாக இருக்கின்றார். அவரிடம் கோபம் மற்றும் அகங்காரம் இருக்கின்றது. அவர் மற்றவரின் பேச்சை கேட்க மாட்டார், மற்றவருக்கு மரியாதை கொடுக்க மாட்டார், யாரும் முன்னேறக்கூடாது, என்னுடைய பெயர் மட்டுமே புகழ் பெற வேண்டும் என்று நினைப்பார். உணவு கூட கொடுக்க மாட்டார். இது போன்று சிலர் இருக்கின்றார்கள். சிலரை அனுமதிக்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்களை பார்க்கும்போது மற்றவர்கள் இவர்கள் ஒருபொழுதும் மாற மாட்டார்கள் என்ற எண்ணத்தை உருவாக்குவார்கள். இது உண்மையான விஷயம்தான். இதன் காரணமாக சேவையில் முன்னேற்றம் இருக்காது, சேவையிலும் தடை ஏற்படும், சேவையும் நடைபெறாது. இது போன்ற பாவனையுடன் இருக்கும் பொழுது அவர்கள் மாற வேண்டும் என்று நினைத்தாலும் மாற முடியாது. ஆகவே நம்முடைய பாவனை மற்றும் நம்முடைய எண்ணங்களை சிரேஷ்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆத்மீக பாவனையில் பாருங்கள், அனைவரையும், அனைவருக்கும் நன்மை ஏற்பட வேண்டும் என்ற சுபபாவனை வையுங்கள். ஆத்மீக பாவனை மற்றும் சுபபாவனை நிறைந்திருக்க வேண்டும். அனைவரும் ஒரு நாள் மாறியே ஆக வேண்டும். இதுதான் உண்மை. அனைவரிடமும் ஒரு விசேஷத்தன்மை இருக்கின்றது. உதாரணமாக பாபாவின் குழந்தைகளை பாருங்கள். அனைவரும் தூய்மையான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். அநேக ஆத்மாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை சமர்ப்பணம் செய்து சேவை புரிகின்றார்கள். அனைவரும் ஈஸ்வரி ஞானத்தை பெற்றுக் கொண்டார்கள், அதை ஏற்றுக்கொண்டார்கள், பிரபுவை சந்தித்திருக்கின்றார்கள். அனைவரிடமும் நல்ல குணங்கள் மற்றும் சிரேஷ்ட சிந்தனைகளை அவர்களுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். குறைவான முயற்சிகளை செய்தாலும் இது போன்ற விசேஷங்கள் அவர்களிடம் இருக்கின்றது அல்லவா? உலகத்தில் இருப்பவர்களை பாருங்கள், எவ்வளவு காம விகாரங்கள் நிறைந்தவர்களாக இருக்கின்றார்கள்.
தவறான பாவனையுடன் இருக்கின்றார்கள். ஒருவர் மற்றவரின் மீது நெருப்பை வீசுகின்றார்கள், வார்த்தைகள் மூலமாக, கண்கள் மூலமாக. பிராமணர்களாகிய நாம் அனைவரும் தூய்மையை தாரணை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சிந்தனைகளை சிரேஷ்டமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. இது போன்ற பாவனையுடன் எப்பொழுதும் பிராமணர்கள் வாழ்கின்றார்கள். ஒவ்வொரு பிராமண ஆத்மாக்களின் மகான் தன்மையை பாருங்கள். அவர்கள் பிரபுவை சந்தித்திருக்கின்றார்கள். எவ்வளவு உயர்ந்த சௌபாக்கியம் இது! சற்று சிந்தித்துப் பாருங்கள். மகான்களாக இருப்பதால் தான் சுயம் பகவான் அவர்களை சந்தித்திருக்கின்றார். சத்தியமான ஞானம் கிடைத்துவிட்டது. சத்தியமான ஞானத்தை உலகத்தில் இருப்பவர்கள் சாஸ்திரங்களில் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த உயர்ந்த ஞானத்தை சுயம் பகவான் இந்த பூமிக்கு வந்து நமக்கு அளித்தார். அப்படிப்பட்ட பகவான் கூறும் மகா வாக்கியங்களை, அவருடைய ஞானத்தை கேட்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் புத்திசாலிகளால் மட்டும்தான் முடியுமல்லவா? மற்றவர்கள் மீது நம்முடைய பாவனை, பார்வை மற்றும் நம்முடைய விருத்தியில் சுபபாவனை இருக்க வேண்டும். இவர்கள் அனைவரும் மகான் ஆவார்கள். இந்த பார்வையில் மற்றவர்களை பாருங்கள். நம்முடைய சிரேஷ்டமான பாவனைதான் நமக்கு அதிகமான சுகத்தை அளிக்கும். நம்முடைய ஏகாக்கிரதா தன்மை அதிகரிக்கும். நமக்குள் குஷி அதிகரிக்கும். நம்முடைய யோகமும் நன்றாக இருக்கும். மற்றவர்கள் சரியில்லை, அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள், இவர்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்று நினைப்பவர்களுக்கு எப்பொழுதும் மனோநிலை சீராக இருக்காது. அவர்கள் எப்படி இருந்தாலும் இவர்களுடைய மனோநிலை ஒருபொழுதும் சீராகாது. வாருங்கள், குழுவில் நம்முடைய பாவனை மற்றும் ஆத்மீக பார்வையின் மூலமாக அன்பு, குஷி, தன்னுடையவர்கள் என்ற உயர்ந்த உள்ளம், அனைவரும் முன்னேற வேண்டும் என்ற சிரேஷ்ட பாவனை, இவை அனைத்தையும் விழிப்புடன் வைத்துக் கொண்டு தாரணை செய்வோம். அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்களை உருவாக்குங்கள். அப்பொழுது அனைவரும் நினைப்பார்கள், இது நம்முடைய காரியம், பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று அவர்களுடைய மனதில் எண்ணங்கள் உருவாகும். நம்முடைய குடும்பம் என்ற எண்ணம் வர வேண்டும். ஒருவரின் அகங்காரம் மற்றும் தேக அபிமானத்தின் காரணத்தினால் மற்றவர்கள் விலகிச் சென்றுவிடக் கூடாது. இதில் மிகுந்த கவனம் தேவை. நான் என்ற அகங்காரம் காந்தகத்தை போன்று வேலை புரியும். மற்றவர்கள் நம்முடைய அருகாமையில் வரமாட்டார்கள். இந்த சன்ஸ்காரம் யஜ்யத்திற்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருப்போம். மற்றவர் மீது நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் நாலாபுறமும் அது பரவிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களை உலகத்தில் இருப்பவர்கள் முன்னேற விடமாட்டார்கள். அவர்கள் மீது சுபபாவனை இருக்காது. குழுவில் பலவீனங்கள் அதிகரிக்கும்.
ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடன் குழுவில் இருப்பவர்கள் அநேகர்கள் மகானாக இருக்கின்றார்கள், அநேக ஆத்மாக்கள் யோகியாக இருக்கின்றார்கள், உயர்ந்த சொற்பொழிவை ஆற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அனைவருடைய பெயரும் புகழ் பெற வேண்டும். அனைவரும் பார்த்து இவர்களுடைய குழுவில் ஒற்றுமை இருக்கின்றது, இவர்கள் மகான் ஆத்மாக்கள் என்று கூற வேண்டும். புண்ணிய ஆத்மாக்களின் குழு என்று அனைவரும் கூற வேண்டும். அதுபோன்று உங்களுடைய குழுவை உருவாக்குங்கள். உங்களுடைய பாவனைகளையும் ஆத்மீக பாவத்தையும் அதிகரியுங்கள். இதைதான் பாபா கூறுகின்றார், உங்களுடைய குழுவை உறுதியாக்குங்கள் என்று. அப்பொழுது அனைவரும் சுகத்தை அனுபவம் செய்வார்கள். அனைவரும் பிரபுவின் அன்பில் மூழ்கிவிட வேண்டும். அனைவருக்கும் நன்மை ஏற்பட வேண்டும் என்ற உயர்ந்த பாவனையை வையுங்கள். ஓம் சாந்தி.